சினிமாவில் சக நடிகர்களுடனான போட்டிகளை சமாளிப்பதுடன் ஹிட் படங்கள் கொடுக்க வேண்டும் என்ற இலக்கு ஒவ்வொரு முன்னணி நடிகருக்குமே இருக்கும். அதே போல சினிமாவில் நேருக்கு நேரில் அறிமுகமானாலும் காக்க காக்க படத்தில் தன்னை நிலைநிறுத்தி ஜில்லுனு ஒரு காதலில் ரசிகர்களை கவர்ந்திழுத்து சிங்கமாக கம்பீரம் காட்டி அயன் படத்தில் ஆக்ஷன் அவதாரம் காட்டியவர் நடிகர் சூர்யா. இவருக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஜெய்பீம், soorarai potru ஆகியவை நேரடியாக ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றது. தியேட்டரில் வெளியான அஞ்சான், எதற்கும் துணிந்தவன் ஆகியவை கலவையான விமர்சனங்களையே பெற்றுத் தந்தது. இதனால் சூர்யாவின் அடுத்த வெற்றி படத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருந்தனர். அதன்படி சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா பிரம்மாண்ட படமாக இருந்தாலும் கலவையான விமர்சனங்களையே பெற்று தொண்ணூறு கோடிக்கு மேல்தான் வசூலித்துள்ளது. இதற்கிடையில் சூர்யா கமிட் ஆகி கைவிட்ட படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். gautham menon இயக்கத்தில் சூர்யா நடிப்பதாக இருந்த படம் துருவ நட்சத்திரம். பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த படத்திலிருந்து சூர்யா விலகினார். அவருக்கு பதிலாக விக்ரம் நடித்து முடித்துள்ளார். விரைவில் இந்த படம் வெளியாக உள்ளது. gautham menon இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் thuppariyum anandhan படம் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் திடீரென்று இந்த படம் டிராப் ஆனது. lokesh kanagaraj இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகியிருந்த படம் irumbukai mayavi. இந்த படம் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் டிராப் ஆனது. இன்னும் சில ஆண்டுகளில் இந்த படம் மீண்டும் உருவாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. soorarai potru படத்துக்கு பின் சூர்யா நடிப்பில் sudha kongara இயக்கத்தில் உருவாக இருந்த படம் புறநானூறு. பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த படம் திடீரென்று டிராப் ஆனது. இந்த படத்தில் சூர்யாவுக்கு பதில் sivakarthikeyan நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஹரி இயக்கத்தில் சூர்யா நடிப்பதாக இருந்த படம் அருவா, வேல், சிங்கம் ஆறு, சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ ஆகிய படங்களை தொடர்ந்து இருவரும் இணைந்து ஆறாவது கூட்டணி அமைக்க இருந்த படம் தான் ஏதோ சில காரணங்களால் டிராப் ஆனது. இந்த நிலையில் தன்னுடன் ஏற்கனவே கூட்டணி அமைத்து ஹிட் படங்களையும் கொடுத்த இயக்குநர்களுடன் ஏன் திரும்ப கூட்டணி அமைக்க சூர்யா தயங்கினார்? அதுதான் கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் சரியான படங்களை தேர்வு செய்யாமல் வெற்றியை கோட்டை விட்டதற்கான காரணமோ என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.